விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தேரோட்டத்தை ஒட்டி நடைபெற்ற முன்னோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் பிறந்த தினமான ஆடிப்பூர திருவிழா வரும் இருபத்தி எட்டாம் தேதி விமரிசையாக நடைபெற இருக்கிறது. இதையொட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரமே விழா கோலம் பூண்டுள்ள நிலையில் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரெங்கமன்னார் பதினாறு சப்பரம் பொருத்திய தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு இழுத்து சென்றனர். தேரானது நான்கு ரத வீதி வழியாக வந்து தேர் நிலையத்தை வந்தடைந்தது. ஆடி கிருத்திகையொட்டி முருகனின் நான்காம் படை வீடான கும்பகோணம் அருகே உள்ள சுவாமி மலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்தனர். இங்குள்ள சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலில் ஆடி கிருத்திகையொட்டி மூலவர் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதில் அதிகாலை தொடங்கி இரவு ஒன்பது மணி கடந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மூலவரை சாமி தரிசனம் செய்தனர். சங்கரன் கோவிலில் உலக மக்கள் நலம் பெறவும் மழை வளம் வேண்டியும் ஆயிரத்து எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சங்கர நாராயண சுவாமி கோயிலில் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையில் விளாத்திக்குளம், கோவில்பட்டி, கழுகுமலை, தென்காசி, சிவகிரி, வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், சங்கரன் கோவில் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவிளக்கை ஏற்றி வழிபட்டனர்.
ஆடி திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டம் சென்னாவரம் கிராமத்தில் உள்ள பரஞ்சோதி அம்மன் கோவிலில் பக்தர்கள் குடும்பத்துடன் பொங்கல் வைத்து வழிபட்டனர். முன்னதாக திரளான பக்தர்கள் பொங்கல் கூடையை தலையில் சுமந்து வந்து கோவில் வளாகத்தில் வைத்து பொங்கலிட்டனர். தொடர்ந்து பரஞ்சோதி அம்மனுக்கு மங்கள மேள வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
நெல்லை மாவட்டம் அம்பை அருகே உள்ள தோரணமலை முருகன் கோயிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சுமங்கலி பூஜையும் நெகிழி ஒழிப்பு பிரச்சாரமும் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பக்தர்களிடமிருந்த நெகிழிகள் பெறப்பட்டு மாற்றாக மஞ்சள் பை வழங்கப்பட்டது. பக்தர்களின் இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து அனைத்து கோயில்களிலும் இதேபோன்ற நெகிழி ஒழிப்பு பிரச்சாரம் நடைபெற வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.